வேரோடைய புடுங்குறோம்? அப்படி கீழே விட்டு தானே அறுக்கிறோம்.
கிடையாது. ஆமா.
அப்படி கீழே விட்டு அறுக்கிற அந்த கீழே இருக்க கட்டை எதுக்கு சொந்தம்? பூமிக்கு, பூமாதேவிக்கு சொந்தம், பெண்ணுக்கு சொந்தம்.
சரி.
நடுவுல இருக்கிறது நடுவுல இருக்கிறது வைக்கலு எதுக்கு சொந்தம்?
ஒரு ஜீவனுக்கு,
பசுமாட்டுக்கு சொந்தம், அந்த ஒரு ஜீவனுக்கு சொந்தம்.
சரி.
மாட்டுக்கு சொந்தம்னா கண்டுபிடிச்சு போடுவோமா?
ஆ ஆ ஆ சரி.
கெட்டணத்தை பாருங்க. நுனியில இருக்கிறது வீட்டுக்கு நெல்லு, வீட்டுக்கு தானே கொண்டுட்டு போவான்.
ஆமா.
சரி, இலை இருக்கு கிளை இல்ல, பூ இருக்கு மனம் இல்ல, கண்டு இருக்கு பசு இல்ல.
ஆ சரி.
என்னன்னு சொல்லுங்க.
நீங்க ஏதோ ஒரு முடிவோட வந்திருக்கீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
முடிவெல்லாம் இல்லைங்க, வந்தா முடிச்சு விட்டு போயிடுறத.
அப்படிங்களா?
அப்படிதான்.
ஆமா. இலை இருக்கு கிளை இல்ல, பூ இருக்கு மனம் இல்ல, கன்று இருக்கு பசு இல்ல.
ஆமா, பசு இல்ல.
இது என்ன வாழை மரம்?
ஓ,
ஆமாங்க, வாழை மரம். இலை இருக்கு கிளை இல்லைன்னா வாழை மரத்துல இலை இருக்கும், பெரிய மத்த மரம் மாதிரி கிளையா போகுமா?
நல்ல சரியான சரியான சம்சாரி விட்டாரு.
போகாதுல. அப்ப அப்ப இலை இருக்கு கிளை இல்ல, ஆஹ் பூ இருக்கு மனம் இல்ல.
வாழை கீழ நெல்லு எல்லாம் போட்டுருக்காப்ல,
மத்த பூவுக்குள்ள நறுமணம் வாழை பூவுக்கு இருக்காது.
மோந்து பார்த்திருக்காப்ல.
அதே பூ இருக்கு மனம் இல்ல, கன்று இருக்கு பசு இல்ல. ஒரு வாழை மரத்தை வச்சுட்டோம் அப்படின்னா பக்கத்துல ஒரு கன்று உருவாயிரும். அதுதான் சொன்னாங்க, மொத்தத்துல எல்லாத்துக்கும் சேர்த்து வாழை மரம். வேற என்ன சொல்றீங்க? இதெல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு மானம் கொடுக்கன்ற எண்ணம் மட்டும் இல்ல பாத்தீங்களா?
இதெல்லாம் பேசுறீங்க, மான் இல்லைன்னு புரியலையே.
அப்படிங்களா?
அப்படித்தான்.
சரி, என்ன என்னம்மா
என்ன என்ன தம்பி, என்னையா ரொம்ப சபடால் பேசுற ஆளு? என்ன விஷயம்?
என்னையா? இல்ல என்னையா?
கோயில்னா கோயில்ல தேங்காய் உடைக்கணும்ல, தேங்காயை உடைக்காம
ம்
அந்த நோட்டீஸ் கொண்டாந்து கொடு. ஒரு நோட்டீஸ் அவர் பே பேர் போடணும்ல, உங்க உங்க சாமி பேரை போட்டு போட்டு விடணும்ல.
வெளியில இருந்து உடைச்சிட்டு வர்ற கோயில் எந்த கோயில்?
உடைக்கலைன்னா வீடியோ எடுக்கிற சந்திரமோகன் மண்டே உடைப்போம்.
நோட்டீஸ் கொடுத்து விடு.
சரி, தேங்காய
ஒரு நோட்டீஸ் கொடுத்து விடு.
வெளியில இருந்து உடைச்சிட்டு வர்ற கோயில்
ஆனா ஐயா சரவணா, சரவணா, ஆனா நல்லா நேர்ல வகையில நல்லா பேசுறீங்க.
ஆமா, நோட்டீஸ் மாத்திரம் கொடுத்து விடு. ஒரு நோட்டீஸ் கொடுத்து விடு.
ஆமா, அடுத்து ஜெயபாண்டி வாங்க அப்படின்னு
நீ இருக்கா வாங்கிட்டியா?
அதை நானே கொடுத்துக்கிறேன், நானே கொடுத்துக்கிறேன்,
சொன்னோன்னே அவர் என்ன வாழ்த்த
வீட்டு வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
நானே கொடுத்துக்கிறேன்.
போறாரு என்னத்த அப்படின்னீங்களே.
இந்தா இருக்குல்ல,
சரி இருக்கட்டும், பாத்துக்கிறோம்.
இல்ல பூரா பேரு என்னையே நோட் பண்றீங்களே என்ன?
இல்ல நீங்க பேசுறது அப்படி பேசுறீங்கல்ல.
பெரிய பாலவூர் சின்ன பாலவூர்,
ஆமா, என்ன நல்லா பேசுவாரா?
அப்படின்னா நம்பிக்கை என்ன?
இல்ல நல்லா பேசுவாரா வர்றவர் அப்படின்னீங்களே, என்னத்த அப்படின்னா என்ன அர்த்தம்?
இது சோன கருப்புசாமி. இதை மாத்திரம் போட்டா போங்க. என்ன அப்படியே சின்ன புளியம்பட்டி, சின்ன புளியம்பட்டி
நல்லா பேசுறீங்களா இல்லையான்னு பேச்சு முடிவுல சொல்ல முடியும்.
சரி, இப்ப ஒரு கோயில்ல வந்து தேங்காய் உடைக்காம
சாமி வேற மாத்திரம் போட்டா போதும். சரியா? அது மாத்திரம் போட்டு இன்னொரு
ஆமா, வெளியில இருந்து உடைச்சு உள்ள கொண்டு வருவாங்க.
நான் கேட்கிறேன், மும்மூர்த்திகள் அப்படின்றது யாரு?
மூர்த்தி எல்லாம் சிவன், பிரம்மா, விஷ்ணு.
பிரம்மா, விஷ்ணு.
ஆமா,
விஷ்ணுவுக்கு நிறைய ஆலயங்கள் உண்டு, அப்படிதானே?
இருக்கு இருக்கு.
இப்ப தமிழகத்துல ஆலயங்கள் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமா,
தமிழகத்தினுடைய வைகுண்டம் அப்படின்றது எதுங்க?
அது வந்து ஸ்ரீரங்கம், திருவரங்கம்.
இது இதை மாத்திரம் போட்டு
திருவரங்கம், ஸ்ரீரங்கம்.
ம்,
அந்த ஸ்ரீரங்கத்துல தேங்காய உள்ள கொண்டு போய் உடைக்க மாட்டாங்க.
இதை மாத்திரம் போட்டு அவ்வளோதான்.
எப்போ வரணும்? எனக்கு சொல்லுக்கு அனுப்பிடுறீங்களா?
ஆமா, ஏன் என்ன காரணம்?
ஆ அனுப்பிவிடுறேன்.
எதுக்காக?
அங்கதான் பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிறாரு.
ம்
அதனால உடைச்சா சத்தம் கட்டி எந்திரிச்சிருவாரு.
இங்கிட்டு வாங்கண்ணே.
அதனால வெளியிலேயே கொண்டு அதை உடைச்சு அபிஷேகம் பண்றாங்க.
ஆ, உடைச்சு உள்ள துருவி சாமி கும்பிடுவாங்க. ஆமா, என்ன கேக்குறீங்க?
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப சாமியெல்லாம் அபிஷேக அபிஷேக அர்ச்சனை பண்றோம்ல, அதை அபிஷேகம் பண்றோம்ல,
ஆமா,
யார் சொல்லு
இப்ப எத்தனையோ காய் இந்த உலகத்துல எத்தனையோ காய் இருக்குல்ல, எத்தனையோ காய் இருக்குல்ல.
ஆ, ஆமா இருக்கு.
இந்த கோபமா பேசுற வேலை இருக்க கூடாது, சரிங்களா?
பேரை மட்டும் போட்டு விட்டுருங்க.
என்ன பக்குவமா சின்ன
அவங்களோட
அவங்களோட அவங்களோட ஸ்டைலே அதான்.
பிள்ளையெல்லாம் சிரிக்குது பாரு.
அப்படிங்களா?
பேசுங்க.
சரி, இப்ப எத்தனையோ காய் இருக்கு, அந்த காயெல்லாம் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணாம நீங்க சொன்ன மாதிரி தேங்காய் ஏமா கொண்டு போய் அபிஷேகம் பண்ணணும்?
ஆ
என்ன காரணம்?
சொன்னது
என்னையா?
தம்பி எங்க கிளம்புறீங்க?
ஆ
அதெல்லாம் வரக்கூடாது வைங்க. முக்கியமான கால் வந்தா கால் எடுத்துருவான்.
இல்ல நீங்க கேட்டீங்கன்னா தைரியமா இருந்தேன்.
சரி, என்னையா?
இப்ப அந்த
இல்ல நம்ம கேட்டாலும் நம்ம பதில் சொல்ல முடியாது, அவங்க கேட்டா நம்ம சொல்லுவோம்.
அப்படியா?
ஆமா
ஏய், நீ அப்புறம் பேசுற. டேய்
ஒண்ணுமே இல்ல, யாருமே இல்ல, ஏன் போட்டு சித்திரவதை பண்ற?
என்ன என்ன கேக்குறிய? சாமிக்கு எத்தனையோ பொருட்கள் எல்லாம் இருக்கும் போது தேங்காயை வச்சு சாமி கொடுக்காதனாலதான் தச்சனுடைய யாகமே அழிஞ்சு போச்சு. அப்ப எந்த கோயிலா இருந்தாலும் நமக்கு தெரியாமையே சிவனுக்குரிய தேங்காயை வச்சு நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப எனக்கு ஒரு உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
இப்ப தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய்க்கு குடுமி இருக்கு, சிவனுக்கும் குடுமி இருக்கு.
குடிமி இருக்கு,
தேங்காய்க்கு மூணு கண்ணு, சிவனுக்கு மூணு கண்ணு.
சிவனுக்கு மூணு கண்ணு.
தேங்காயை உடைச்சா உள்ள கங்கை என்ற நீர் இருக்கு, சிவனுடைய தலையில கங்கை என்ற நீர் இருக்கு.
ஆமா, தலையிலையும் தங்கை என்ற நீர் இருக்கு.
தேங்காயை உடைச்சா உள்ள வெள்ளையா இருக்கு, சிவன் இருக்கக்கூடியது வெள்ளி பனிமலை வெள்ளையா இருக்கு.
ம்
தேங்காய்க்கு இருக்கிறது ஓடு, சிவன் கையில இருக்கிறது திருவோடு. அப்ப சிவனுக்கு தேங்காய்க்கு எவ்வளவு சம்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா? அதனாலதான் எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே சிவனுடைய வழிபாடான தேங்காயை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
பரவாயில்லையே, கேட்கறதுக்கெல்லாம் விஷயத்தை சொல்றேன், உங்களுக்கு அது மட்டும் ஏன் தெரியல?
இப்ப நான் உங்களை இன்னொரு விஷயம் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க அப்பா.
என்ன கேட்க போறீங்க? அங்க சொல்லுங்க.
இப்ப வேற ஒண்ணும் இல்ல. சரி, சாமிக்கு அர்ச்சனை பண்றோம்.
ஜெய்.
அர்ச்சனை பண்றதுல போட்ட பொருளை எடுத்து திருப்பி போடலாமா?
ம் போட்ட பொருளை
திருப்பி எடுத்து போடலாமா?
அது எப்படி போட முடியும்?
ஆனா நான் சொல்றேன், ஒரே ஒரு பொருளை ஏழு தடவை எடுத்து அலசிட்டு திருப்பி திருப்பி சாமிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணலாம்.
Come to the point.
இது வீம்பான பேச்சு.
வீம்பில்ல,
சாமிக்குன்னு ஒண்ணு படைச்சாச்சு.
விவரம் இல்லாம ஒரு விஷயம் இல்லாம நான் பேச மாட்டேன்.
ஒரு இங்க பாருங்க, ஒரு அர்ச்சனை பண்ணியாச்சுன்னா திரும்ப எடுத்து சாமிக்கு போய் அர்ச்சனை பண்ணலாமா?
பண்ணலாம்,
பண்ணலாமா? ஏங்க, ஒரு மல்லிகைப்பூ அர்ச்சனை பண்றோம், அதை திரும்ப எடுத்துக்கிட்டு மறுநாள் நான் மறு போடக்கூடாதுல்ல?
அத போடக்கூடாது, போடக்கூடாது.
அந்த மாதிரி எந்த மலரா இருந்தாலும் அர்ச்சனை பண்ணிட்டோம்னா மறுநாள் எடுத்து போடலாமா?
ஒரு பொருள் இருக்கு, அந்த எந்த பொருள் இல்ல பதில் இருக்கு.
நீங்க சும்மா வீம்பா பேசுறீங்க. கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க.
நீங்க வீம்பா பேசுன்றதுக்காக பேசுறீங்க.
அப்புறம் எப்படி? எப்பவுமே தெரியாத கொஞ்சம் அரிதான சில விஷயங்களை சொல்றதுதான் என்னோட வேலை, புரியுதா? அதனால அது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அதுக்காக நீங்க திரும்ப சாமிக்கு பண்ண திரும்ப பண்ணலாம் எப்படி சொல்றீங்க?
பண்ணலாம், ஏழு முறை அலசிட்டு திருப்பி சாமி
வந்த மாறே வந்தேன்னு சொல்லி
அல்லேன்னு சொல்லி நொல்லின்னு சொல்லிட்டு இருக்குது. அதான் சொல்லி
Come to the point. பேச்ச குறைய முத பதில். The question please.
பதில் சொன்னா பாரியா, இல்லாட்டி மைக் அமைதி முடியாது. அந்த மைக்
அது இன்னையா கொஞ்சம் ஒரு படி உயரமா போய் ஒரு படி மேல ஏறிச்சுன்னா ரொம்ப சத்தம் வருது என்ன?
இத பிறவி குணம். பதினஞ்சு வருஷம் அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
சரி, நீங்க கேட்டது என்ன, திரும்ப பண்ணலாமா அர்ச்சனை பண்ணலாமான்னு கேக்குறீங்க.
ஏழு முறை அர்ச்சனை பண்ணலாம்.
ஏழு முறை அர்ச்சனை பண்ணா திரும்ப ஏழு முறை பண்ணலாம்ன்றீங்க, இருக்குல்ல?
ஆமா, அதேதான் இருக்கு.
இப்ப சிவனுக்குரிய சிவனுக்குரியது எதுங்க?
சிவனுக்குரிய தலம் வில்வம்.
ஆக வில்வ இருக்கு பாத்தீங்களா? வில்வ இலைன்றது சிவனுக்குரியது. அந்த வில்வ இலைய நீங்க சொன்னது மாதிரி ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, ஏழு முறை அர்ச்சனை பண்ணலாம். இது வில்வ இலைக்கினுடைய மகத்துவம்.
வில்வ இலைக்கு மட்டும் அப்படி ஒரு தன்மை.
அப்படி மகத்துவம் உண்டு. நீங்க கேட்ட விஷயத்துக்கான பதில் அதாங்க.
இந்த வில்வ இலைய ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் மாசத்துல பறிக்க கூடாது.
ரெண்டு
ரெண்டு நாள் எந்த நாள் பறிக்க கூடாது.
சரியா?
சரி, இப்ப நான் கேட்கிறேன், கடல்ல ரெண்டே ரெண்டு நாள்ல தான் குளிக்கணும். எப்ப கடல்ல குளிக்கிறது? ரெண்டே ரெண்டு நாள்ல தான் மாதத்துல குளிக்கணும். எப்ப குளிக்கணும்?
வர வர வண்டியில வரையில எல்லாருமே கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா,
என்ன கேள்வி வர்றது, என்ன கேள்வி கேட்கறதுன்னு யோசிக்கிறாங்க.
கிட்னி வேலை செய்யுது.
நீங்க வந்தோடனே என்ன மாதிரி பேசுவீங்க. அப்ப நாங்க வந்து யதார்த்தமா எப்பவும் போல வந்துக்கலாம் இருக்க முடியாது. நாங்களும் யோசிக்கணும்ல. நீங்க பேசுறீங்கன்னா என்ன பேசுன்ற ஒரு இடம் இருக்கணும்ல.
எப்படியோ யோசிக்கிறீங்கல்ல தூங்காம, அதுக்கு நாங்க காரணமா இருக்கோம்ல, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
சரி,
அதாவது கடல்ல குளிக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு நாள் தான்.
ரெண்டே ரெண்டு நாள்
மித்த மாசத்துல எந்த நாளுமே குளிக்கக்கூடாது கடல்ல.
குளிக்க கூடாது. இது ஐதீகம்.
ஐதீகம் முறை சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லல.
ஆமா.
அந்த ரெண்டு நாள் எந்த நாள்? ஒண்ணு அமாவாசை, நம்முடைய முன்னோர்களுக்கு உரிய நாள்.
ம்
இன்னொன்னு எந்த நாள்?
ம்
பௌர்ணமி, மனிதர்களுக்கு உரிய நாள்.
ம்
மனிதர்கள் இப்ப பொதுவா கோயில போய் சாமி கும்பிடுறான். ஒரு மாசம் பூரா சாமி கும்பிட்ட புண்ணியம் கிடைக்கணும்னா பௌர்ணமி அன்னைக்கு கும்பிடணும். ஏன்னா முழுமையான இரவு, முழுமையான நிலவு வரக்கூடிய நாள். ஏன்னா இரவுக்கு உகந்தவர் சந்திரன். அந்த சந்திரன் முழுசா தெரிகிறது பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் சாமியை கும்பிட்டா முப்பது நாள் சாமி கும்பிட்டா புண்ணியம் கிடைக்குமா? ஒரு கோவில்ல போய் கும்பாபிஷேகத்துல போய் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா பன்னெண்டு வருஷம் அந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டா புண்ணியம் கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷத்தன்னைக்கு சாமி கும்பிட்டா சிவன் கோயில் அப்படின்னா அந்த வருஷம் பூரா பிரதோஷத்துல சாமி கும்பிட்டா புண்ணியம் கிடைக்குமா? நான் சொல்லல, சாஸ்திரம் சொல்லுது. அது மாதிரி கடல்ல போய் கும்பிடணும்னா கணவனுடைய கரங்களை பற்றி கும்பிடணும்.
சரிங்க. ம்
இல்லைன்னா ஆம்பளை பிள்ளை கையை பிடிச்சுக்கிட்டு போய் கும்பிடணும்.
சரி.
இல்லைன்னா பசங்களுடைய வாழை தொட்டு போய் கும்பிடணும் பெண்கள். அப்படி கும்பிடும் நாள் பௌர்ணமி அமாவாசை ரெண்டு நாள் மட்டும்தான்
ஆக ரெண்டு நாள் கடல்ல குளிக்கிறதுக்கு உகந்த நாள்.
சொல்றாங்க. ஆனா நமக்கு அப்படியா?
ஆமாங்க.
நமக்கு என்னைக்கு விடுமுறை கிடைக்குமா?
நம்ம என்னைக்கு தோது இருக்கோ அன்னைக்கு போய் குளிக்கிறோம்.
அப்படி குளிக்கிறீங்கன்னா சூழ்நிலை அப்படி சொல்ல முடியாது.
இருந்தாலும் ஐதீகம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்கு.
ஆமாங்க.
இவ்வளவுலாம் ஐதீகம் பேசுறீங்க, மான் இல்லைன்றது மட்டும் ஒத்துக்கிறோம்.
சரி, இவ்வளவு பேசுற நீங்க மானு மட்டும் நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே.
அந்த வில்வ இலைய பறிக்க கூடாத ரெண்டு நாள்.
ஏங்க நீங்க வந்து சந்திரனை பத்தி சொன்னீங்க, விளக்கம் சொன்னீங்க. டேய் சந்திரமா கேட்டியாடா?
வாடா பஞ்சாயத்து பண்ணுவோம்டா.
இருந்து இந்த கண்ணை தூக்குறாப்புல நாரதர் இருந்து.
சரிங்க, இப்ப நீங்க சொன்னது மாதிரி தாங்க அந்த ரெண்டு நாள் தாங்க பறிக்கக்கூடாது.
அந்த எந்த ரெண்டு நாளே திருவாதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தன்றும் திக திதிகளில் வரும் பஞ்சமி, அந்த அஞ்சாம் நாள் இருக்கு இல்லையா திதி, அஞ்சாம் திதி, அந்த பஞ்சம்னா அஞ்சு, அந்த பஞ்சமி என்று ரெண்டு நாள் பட்டீங்கன்னா வந்து
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல. ஆ ம் ஆமா ஆமா. ஆ ஏன்னா திருவாதிரை பஞ்சமி அப்படின்ற ரெண்டு திதியில மட்டும் வில்வ இலையை பறிக்கக்கூடாது.
நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு கேட்கிறேன்.
என்ன கேக்குறீங்க?
மதுரையில எத்தனையோ கோயில் இருக்குல்ல, மதுரையில நவகிரகம் இல்லாத சிவன் கோயில் எது?
ஆமா. நவ
நவகிரகம் இல்லாத சிவன் கோயில்.
ஆ நவகிரக சிவன் கோயில்.
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
அதான் தெரியும். ஏய், அப்படிதான்டா வாசிப்பேன்.
இருங்க, எதுல எதுல கேட்டுக்கு எதுல கேட்டு
ஏய், நான் உன் வாத்தியாருக்கே ஆர்டர் வாசிப்பேன்.
நான் கேக்குறேன், அது என்ன அதுல கோளாறுன்னு உனக்கு அவ்வளவு சந்தோஷமாயா?
ஆயிரம் தான் இருந்தாங்க அசைவா.
ஆ அப்படியா?
நாங்க சொன்ன அதுல கருத்து இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை.
ஓ சரிங்க சரிங்க சரி.
ஐயாவுக்கு மனசு கோளாறு
ஐயாவுக்கு மனசு கோளாறு
கோளாறு கோளாறு கோளாறு யா கோளாறு
கோளாறு கோளாறு கோளாறு ஐயா கோளாறு.
என்னையா என்ன எதுக்கே போட்டியா பேசுற?
ஆமா ஐயாவுக்கு, ஆமா ஐயாவுக்கு அதுல கோளாறு,
சிவலிங்கம் இருக்குல்ல, சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்துல எத்தனை சாமி இருக்கு?
ஆ ஆமா. ஆ சிவலிங்க.
சிவ சிவன் ஒருத்தர் தானே இருக்காரு, சிவன் ஒருத்தர் தானே இருக்காரு.
ஆமா, சிவலிங்கம்.
நான் சொல்றேன் சிவலிங்கத்துல மூணு சாமி இருக்கு. என்ன சாமி?
அப்படியா?
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
ஐயாவுக்கு அதுல கோளாறு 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 ஐயா கோளாறு.
பாருங்க, சின்ன பிள்ளையெல்லாம் சிரிக்குது. என்னையா என்ன எதுக்கே போட்டியா பேசுற? உங்க மாடு இங்கே இல்ல வேடுவரே, அவங்க மத்தபடி பார்த்து போ. வேடுவரே வேடுவரே வேடுவரே. ஆட்டை கடிச்சுமே மாட்டை கடிச்சுமே ஆளை கடிக்க வந்துருச்சான். ஆமைய போனாலும் ஒன்றை கூட ஆழத்தை கூட கெடுத்து ஐயா.
ஆமா ஐயா, இந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு,
கைய கைய நீட்டுறது கையை கூடாது, மரியாதை கையை கட்டி விடுவாங்க.
ஆ அடே அப்பா.
ஆடை கடிச்சுமே மாட்டை கடிச்சுமே ஆளை கடிக்க வந்துருச்சான். ஆமைய போனாலும் ஒன்றை கூட ஆளை கூட கெடுத்துருச்சா. ஐயா வேடுவர் ஐயா நம்ம ஐயா ஐயா ஐயா.
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
ஆட்டுக்கு பாலும் அவசியம்,
ஆமா ஆத்துக்கு போறோம் அவசியம்,
ஆம்பளைக்கு வீரம் அவசியம்,
ஆமா ஆம்பளைக்கு வீர அவசியம்,
பூனைக்கு பால் அவசியம்,
ஆமா புனைக்கு போரே அவசியம்,
பொம்பளைக்கு பேச்சு அவசியம்.
ஆமா பொம்பளைக்கு வீடு அவசியம்.
ஆத்தில தண்ணி வர அதில் ஒரு மீன் பிடிக்க.
ஆத்தில தண்ணி வர அதுல ஒருவன் மீன் பிடிக்க.
இங்க வந்து என்கிட்ட கேக்குறாப்புல, சிவலிங்கம் தான் ஒண்ணுதானே இருக்கு, நீங்க மூணுன்னு சொல்றீங்களே எப்படின்றாப்புல. மூணு சிவலிங்கத்துல மூணு சாமி இருக்குன்னு சொன்னீங்களே எப்படின்னு என்கிட்ட கேக்குறாப்புல.
அப்படியா?
என்கிட்ட அப்படி திரும்பி பேசாதீங்க, ஊருக்குள்ள ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு விட்டுருவேன். ஆத்தில தண்ணி வர அதில் ஒரு மீன் பிடிக்க.
ஆத்தில தண்ணி வர அதுல ஒருவன் மீன் பிடிக்க.
உள்ளே
ஆமா உள்ளே
வேடு வர உள்ளே
வேடு வரும் உள்ளே
உள்ளே உள்ளே உள்ளே உள்ளே எல்லாம் நல்லா பார்த்துட்டு
ஆமா உள்ளே எல்லாம் நல்லா பார்த்துட்டேன்.
ஆன வரவில்லை உண்மைதானே. உள்ளே எல்லாம் நல்லா பார்த்துட்டு
ஆமா உள்ளே எல்லாம் நல்லா பார்த்துட்டேன்.
அசரிதி கேக்குது. அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ஒரு ஆள் சரியான பொம்பளை பொறுக்கி, இன்னொரு ஆள் சாமி பைத்தியம் முடிச்சவன். பொம்பளை பைத்தியம் முடிச்சவன் பொம்பளை வீட்டுக்கு போறேன்னு காதலி வீட்டுக்கு போயிட்டான். சாமி பைத்தியம் முடிச்சவன் ராமாயணம் கேட்க போறேன்னு சனிக்கிழமை பெருமாள் கோயில போய் உட்காந்துக்கிட்டேன். ரெண்டு பேரும் கொஞ்ச நாள்ல முன்ன பின்ன தவறி போயிட்டாங்க. தவறி போனா பொம்பளை வீட்டுக்கு போன ஆளுக்கு சொர்க்கம், ராமாயணம் கேட்க பெருமாள் கோயிலுக்கு போன ஆளுக்கு நரகம். பெருமாள் கோயிலுக்கு போனவன் சண்டை கட்டி ஏறி போறேன், அது எப்படிடா நான் சாமி கும்பிட போனேன் எனக்கு நரகம், அதே பொம்பளை வீட்டுக்கு போனவனுக்கு சொர்க்கம், எப்படா அவங்க நியாயம்? அப்பதான் யமதூதர்கள் சொன்னாங்களா, யோ நீ கேட்க போனது ராமாயணமா இருந்தாலும் உன் எண்ணமும் நினைப்பும் பொம்பளை மேலேயே இருந்துச்சு. இனி யாரும் நம்ம தம்பி பொம்பளை வீட்டுக்கு போனாரே காதலியோட எப்படி பேசிக்கிட்டு இருக்கானு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் பொம்பளை வீட்டுக்கு போனாலும் அவன் எண்ணம் பூரா ராமாயணத்து மேலேயே எழுந்துருச்சு. அப்ப எங்க இருக்கோம்ன்றதை காட்டிலையும் என்ன நினைக்கிறோம்ன்ற எண்ணத்துக்கு வலிமை அதிகம். அது மாதிரி உங்க எண்ணம் நல்லா இருந்திருந்தா மானு கிடைச்சிருங்க. இல்ல இல்ல இப்படியே நிக்க வேண்டியதுதான்.
அப்படியா?
எங்கிட்டு மானை பிடிக்கிறது?
சரிங்க, நல்லா பேச்சுங்க, அருமையான பேச்சுங்க. ஆனா பேச்சுக்குள்ளேயே எத்தனை கேள்விகளை கேட்டீங்க, விஷயங்களை கேட்டீங்க.
ஆமா இருக்கு.
இப்ப லிங்கம் சிவலிங்கம் இருக்கு, ஆக அந்த சிவலிங்கத்துல எத்தனை சாமிகள் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா கேட்டேன்.
மூன்று சாமிகள்.
எப்படி?
ஏன்னா மூணு பாகமாக மூன்று சாமிகள். அடிமா கீழே அடியில இருக்கிறது பிரம்ம பாகம், அடுத்து நடுவுல இருக்கிறது விஷ்ணு பாகம், அதே மாதிரி மேல இருக்கிறது ருத்ர பாகம்.
பிரம்மபாகம்,
இது சிவலிங்கத்துடைய அம்சம். மும்மூர்த்திகளை கொண்டது சிவலிங்கம். இதுதான் நீங்க கேட்ட விஷயம்.
பிரம்மபாகம், ருத்ரபாகம், விஷ்ணு பாகம், மூன்று பாகம் இணைந்தது சிவலிங்கம்.
ஆமாங்க, ஏன்னா ஆமா, அதனால மூன்று பாகம் கொண்டது சிவலிங்கம். ஆமா, இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. வந்த மாறு வள்ளேன்னு சொல்லி வாதம் செய்யாதே வல்லார வள்ளி கொடுத்து விடு மான கொடுத்து விடு.
இருங்க, ஒரு மாடு தானே வேணாம்.
என்ன
ஊர்ல ஒரு ஆட்டுக்குட்டி கூட இருந்தா, ஆமா ஊர்ல பேசுறேன், பேசி ஆமா யாரையா வாங்கி கொடுக்குறேன், இல்ல ஒரு கண்ணுக்குட்டியை கூட புடிச்சிட்டு போங்க.
எதுக்கு? ஆ ஆ ஆ சரி, இப்ப நான் கேட்கிறேன், இல்ல இப்ப நான் கேட்கிறேன், சிவலிங்கத்துல எத்தனை தெய்வம் இருக்குன்னு கேட்டீங்கல்ல, அது போக அப்படி பாட்டு பாடிக்கிட்டே வரையில ஆத்துக்கு பாலம் நீங்க, அடுத்து என்ன சொன்னீங்க?
ஆமா சும்மா ஒரு என்ன நல்லா கேளுங்க. கேட்டேன். ம் அம்மா
ஆத்துல மீன் பிடிக்க என்ன சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்னேன்.
இப்ப நம்ம மதுரையில ஆறு இருக்குங்களா? ஆறு இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன?
இருக்கு. மதுரையில ரெண்டு ஆறு இருக்கு.
சரி,
ஒண்ணு வைகை ஆறு, இன்னொன்னு கிருதுமால் நதி.
ஆக கிருதுமால் நதி ஒண்ணு, வைகை ஆறு ஒண்ணு இருக்குல்ல.
இருக்கு இருக்கு.
இந்த வைகை ஆறுக்கு வைகைன்னு ஏமா பேர் வந்துச்சு? வந்தமான வல்லேன்னு சொல்லி வாதம் செய்யாதே.
ஐயா போதுங்கய்யா, மணி ஆறரை மணி ஆக போகுது.
என்ன அப்ப நீங்க கேட்கல, நீங்க மட்டும் ஐயாவுக்கு அதுல கோளாறு.
பத் பத்து மணிக்கு ஆரம்பிச்ச நாடகம் நியாயமா அஞ்சரை மணிக்கு முடிக்கணும். நம்ம பகுதி நம்ம பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால ஒரு ஒரு மணி நேரம் சேர்த்து நடத்துமா அப்படின்னு நடத்திட்டு இருக்கான்.
எனக்கு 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 என்னமோ வள்ளி அம்மையார் சொல்றது ஏன் கரெக்டா இருக்கு.
ஏயா வைகை நதின்னு ஏன் வைகை நதின்னு ஏன் பேரு வந்துச்சுன்னு கேட்கிறேன். அதை சொல்ல இது இல்ல, பேசுறது நல்லா இருக்கு அப்படி இருக்குன்ற.
ப்ரோ சிஸ்டர் சொல்றது கேளுங்க ப்ரோ.
என்ன?
வைகை ஆறுன்னு என் பேரு.
ஆமா, வைகைன்னு பேர் வருது.
சொக்கர் சொக்கருக்கு மீனாட்சிக்கு கல்யாணம்.
சரி,
கல்யாணத்துக்கு நிறைய பேர் சாப்பிட வந்தாங்க.
சாப்பிட வந்தாங்க.
அப்ப சொக்கரை பார்த்து மீனாட்சி அம்மா கேட்டாங்க, எங்க ஊர்ல இருந்து பக்கத்து நாட்டுல இருந்து என் கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட வர்றாங்க, உங்க வீட்டுல இருந்து யாரு வரலையேன்னு கேட்டாங்க.
சரி, ம் ம் அந்தமும் இல்லை.
ஏன்னா சிவனுக்கு ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல, முதலும் இல்ல முடிவும் இல்ல.
ஆமா, அதானே.
அவருக்கு சொந்தக்காரங்க எப்படி வருவாங்க? அப்ப பார்த்தாரு சிவன், அப்படியாம்மா அப்ப ஒரு ஆணவமா சொல்ற சரின்னு சொல்லி ஒரே ஒருத்தரை மட்டும் அனுப்புறேன், அவனுக்கு மட்டும் நீ வயிறு நிறைய சோறு போடு அப்படின்னு சொல்லி குண்டோதரின்னு ஒருத்தர் ஆள் நல்லா கன ஜனமா மீனாட்சி அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டா.
ஆ
வந்தவர் மீனாட்சி வீட்டுல இருந்த சோறு குழம்பு அரிசி பருப்பு அண்டா முண்டா அத்தனை தூக்கி போட்டு முழுங்குறியா. பசி அடங்கல, தண்ணி தண்ணின்னு தண்ணி குடிச்சா மதுரையில இருந்த தெப்ப குளத்துல இருந்த தண்ணியை பூரா குடிச்சு விட்டேன். தண்ணியும் பத்தல, தண்ணி தண்ணின்னு வந்தியா. வந்தார் சொக்கேன் வைடா கை என்னார், வை கை அப்படின்னு சொல்லி ஆறு உருவானதுனாலதான் அந்த ஆறுக்கு வைகை ஆறுன்னு பேருன்னு ஒரு கதை உண்டு.
ம் நல்ல பேச்சுங்க, பரவாயில்லைங்க.
இதேதான்.
ஆக சாப்பிட்டவே தண்ணி தாகிறதுனால வை கை அப்படின்றதுனால வைகை நதி உருவாகுச்சு அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமா சரி.
இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். இது இப்படிதான் கல்யாணம் நடந்துச்சு, சாப்பிட வந்தாங்க, கையை வச்சா வைகைன்றது உருவானது எல்லாத்துக்கும் தெரியும். இது தெரிஞ்ச விஷயம். வைகை அப்படின்றதுக்கு என்ன விளக்கம், அதுக்குள்ள என்ன விளக்கம் இருக்கு, என்ன விவரம் இருக்கு?
அந்த
வந்த மாதிரி வல்லேன்னு சொல்லி வாதம் செய்யாதே.
பாட்டு பாட்டு வேணாம், பதில சொல்றோம்.
ஏன்
நேரம் தேவையில்லை எங்களுக்கு, அவகாசம் நேரம் ஆயிடுச்சு, அதனால தேவையில்லை.
எப்படி சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா வைகை அப்படின்றதுக்கு வேற என்ன அர்த்தம் இருக்கு?
என்ன அர்த்தம் இருக்கு?
அதாவது அழ கள்ளழகரே வைகை ஆத்துல வந்து இறங்குறார்.
ம்
அதே வைகை ஆறு சிவனால உருவாச்சுன்னு கதை.
ம் ம்
அப்ப ரெண்டு பேத்துக்கும் சைவம் வைணவம் ரெண்டு பேத்துக்கும் பொதுவான நதி வைகை நதி.
சரி.
அப்ப சிவன் இருக்கும் இடம் எது?
ம் கை வைகுண்டம்.
கைலை. பெருமாள் இருக்க இடம் வைகுந்தம். அப்ப பெருமாள் இருக்கும் இடம் வைகுந்தம், பெருமாளுக்கு உகந்த நதி, அதனால வை, வைகுந்தத்துல வை.
ம் ம் வை
சிவபெருமானால உருவான நதி, அவர் இருக்க இடம் கைலை.
கைலை.
அப்ப கைலையில முதல் எழுத்து கை.
கை.
அப்ப வைகுந்தத்துக்கு வை, கைலைக்கு கை. அதான் வை கை ரெண்டுக்கும் சார்ந்தது வைகை ஆறு, அதனாலதான் வைகைன்னு பேரு.
அப்படி இல்ல பேசணும்.
ஏன் இப்படி இல்ல, நாங்க எப்படி பேசுவோம்.
அதை விட்டு என்ன அப்படியா?
அந்த சிவன் கோவில் தான் மதுரையில நவகிரகம் இல்லாத கோயில்.
ம்
இன்னைக்கு நம்ம வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் இருக்கு இல்லையா, அந்த தெப்பக்குளத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா முக்தீஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் உண்டு.
ம் ஆமா ஆமா. ம்
அந்த முக்தீஸ்வரர் கோயில தான் ஐராவதத்துக்கு சாபம் கிடைச்சு முக்தி கிடைத்த இடம். மீனாட்சி அம்மன் கோவில முதல்ல கும்பிட்டுட்டு இந்திரனுக்கு பிறகு ஐராவதம் என்ற இந்திரனுடைய யானை கும்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் அது வழிபட்டு முக்தி பெற்று ஒரு ஊரை நாடி நல்லது அடைந்து சென்றது. அதனாலதான் முக்தி பெற்ற தலத்துக்கு முக்தீஸ்வரன் பேரு அந்த சிவனுக்கு. எங்க தெப்பக்குளம் வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்துக்கிட்ட இருக்க சிவனுக்கு.
முக்தீஸ்வரர்.
அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு பேரு பக்கத்துல ஐராவத நல்லூர் அப்படின்னு பேரு.
ஆ ஆக சரி.
அந்த முக்தீஸ்வரர் ஆலயத்துலதான் நவகிரகம் கிடையாது, சூரியன் சந்திரன் மட்டும்தான் அந்த
ம் ஆக ஐராவதம் அந்த சாபம் கிடையாதுன்றதுனால ஐராவதம் நல்லூர் அப்படின்னு உருவானதுட்டீங்க.
அப்படின்னு அந்த துவாரத்தின் வழியாக மாசி மாதத்தின் போது கிட்டத்தட்ட சில நாட்கள் பன்னெண்டு பதிமூணு நாட்கள் மட்டும் நேரடியாக சூரிய ஒளி சிவலிங்கத்து மேல போறதுனால இப்ப நவகிரகத்துக்கு தலைவர் யாரு? சூரியன்.
சூரியன்.
அதனால அவரே நேரடியா தரிசிக்கிறதுனால அங்க நவகிரகம் கிடையாது.
சரிங்க, இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு.
சரி, அடையாளம்
அது மட்டும் மானியினுடைய அடையாளம் பார்த்தா மனசு வந்திருக்கு.
அப்படிலாம் இல்ல, நேரம் இல்லை. இல்லாட்டி இன்னும் நாலு மணி நேரத்துக்கு நான் பேச பேசிக்கிட்டு இருப்பேன்.
ஆமா சரி. அதனால மானினுடைய அடையாளம் கேட்ட காரணத்தை காயாத கானகத்தே நின்றுள்ள
தாயாத கானகத்தை நின்றுள்ளோம்
மேயாத மான் இது மேயாத மான் அல்ல ஜாதி மான்
மேயாதமான்
மேயாத மான் மேயாத மான் மேயாத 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 மான்
மேயாதமான் பொன்மேவாதமான் மேயாதமான்
வேதங்கள் அடைந்து நரசந்தனம பொங்கமல பல பங்கரன் இந்த சுனந்த பரந்த போல் மேயாத மேயாத மேயாதமான்
மேவும் காடனைந்து நற்சந்தனமும் புனுகும் கமலும் கலபங்கள் இணைந்து சுடங்கிய பொருள் மேயாதமான்
காணப்புறவர் கண்மணி என வளர் மேயாத மேயாத மேயாதமான்
காணக்குறவர் கண்மணி எனவளர் காண குயிலி நகர குடகது புல்மே காதாமா.
தேனோ பகோதினி மாவும் தேனோ பகோதினி மாவும் என்பது உள்ளர போல மேயாதமான்
தேனும் பாகும் திரைமாகும் தின்பதோ வெறும் உள்ளொரு போது உண்மை யாராமா.
தாயாக கொம்பிருந்தாலும் அது தலை நிமிர்ந்து பாயாதமான் தலை நிமிர்ந்து பாயாதமான் மலர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பதுவல்
அது முன்மூட நல்மேனி.
அழகிய ஒரு மானார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ. கேட்ட மானினுடைய அடையாளம்.
மாலையில யாரோ ஒரு பொம்பளை பிள்ளைய தெரிய வந்திருக்கீங்க. யாரு?
தேடி வந்தது மானல்ல.
இன்னைக்கு பூரா அந்த பிள்ளைகளை பார்த்தா நான் சிரிச்சுக்கிட்டே நிக்கிறேன்.
அப்படியா? ஆக தேடி வந்த மானல்ல, தேடி வந்த உன்னைத்தான். ஓரத்திலே அன்று வந்த உருவமா அழகழக ஆடை கட்டி பழக வந்த பருவமா
ஆமா, அழகழக ஆடை கட்டி பழக வந்த பருவம்மா.
நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்ப தந்தவளா
ஆமா, நேற்று வந்தவளா எனக்கு இன்பம் தந்தவளா.
அவளா இவளனவே அணைப்பதென்ன மனசிலே வள்ளி பெண்ணே வள்ளி பெண்ணே வள்ளி பெண்ணே. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது என்னென்ன என்னென்ன நினைக்குது என்ன கலங்குங்க பறக்குது.
அண்ணே
தங்காச்சி தங்கச்சி
அண்ணே மான தெரியும் தென்னாருல ராத்திரில இருந்து இந்த ரெண்டு பிள்ளைகளும் அப்படி அசராம அவ்வளவு அழகா நாடகம் பார்க்கும்.
என்னத்தா வேடுவரு அவளை கவனம் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க பாத்தீங்களா?
கவனமா என்ன பேசுறா, புராணம்லாம் அவ்வளவு அழகா கேக்குதுங்க, நம்ம பேசுறதெல்லாம் அவ்வளவு அழகா கேக்குது.
கண்டிப்பா
ஏன்னா ஏன்னா நம்ம பகுதி எப்படி பகுதி, நாடகத்தை பார்த்து நாடகத்தை ரசிச்சு நாடக கலைஞர்களை வாழ வைக்கிற பகுதி.
தங்கச்சி, கண்டிப்பா. ஆமாத்தா,
அதனால நம்ம ஊர் பிள்ளைகளும் அப்படி இருக்குங்க.
கண்டிப்பா தங்கச்சி.
அண்ணே முதல்ல ஒரு மான தெரியும் வந்தேனாரு, இப்ப மான தெரிய வரல, என்னைய தெரியும் வந்தேன்ட்டு போயிட்டாரு.
ஆமா தங்கச்சி, அழகாய் பிறந்தது உன் குற்றம் அல்ல.
என்னண்ணே,
இப்படித்தான் சில பேர் தேடி வருவார்கள்.
அதனாலதான் நீ கண்ணாடியை பார்த்து இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க.
தங்கச்சி, ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்கண்ணே.
மனுஷனுக்கு பிரச்சனைன்னு இருந்தா குலசாமியை கும்பிட்டுறணும்.
ஆமா,
ஏன்னா குலசாமியிட்ட கடை வைக்கவே கூடாது தான், அது பெரிய பாவத்துல போய் சேரும். நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமான கும்பிட்டோம்னா நம்மளை பிடிச்ச கரகம் எல்லாம் ஒழிச்சிடும்.
கரகம் தான் ரெண்டு உருவத்துல, நார உருவத்துல அப்புறம் வேட உருவத்துல வருது.
அது பாதியில போயிருச்சு.
ஏன்னா அது கிட்ட தொலையுது. அது வர்றதுனாலதான் நல்லபடியா வாழ்றோம். ஆமா, அழகேலா முருகனே, அருளேலா முருகனே, தெளிவேலா முருகனே,
ஆமாத்தா.
தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே,
அழகேலா முருகனே.
அருளெல்லாம் முருகனே,
சூர்யா வருது.
தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
பழஞான மதியானி பழனிக்கு வந்தவள் பழமுதிர் சோலையிலே
பசியாறி நின்றவள்
பசியாறி நின்றவள்
அழகெல்லாம் முருகனே,
அருளெல்லாம் முருகனே,
பொருளெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
பொன்னெல்லாம் வாழ்வை கனாக வாழ்வை புறவழி தாமரவள்
குறிஞ்சிக்கு வேலனல்ல
ஈராத முகதனே பேரருள் ஒளி வீசும்
தீராத உலகிலே தெய்வீக ஒளி வீசும்.
நாவார பாடுகிறேன் நலம் காணுவேன்.
அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, பொருளெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே வேலனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன். நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் வந்துட்ட காரணத்தினாலே எப்பொழுதே நம்முடைய திருமணம் இனிதே நடர வேண்டும். இந்த நேரத்தில் ஏதேனும் வர்றோம்.
வரம் என்ன வரம், நீங்களே பெரிய வரம், அதை காட்டி ஒரு வரம் வேணும். ஆனா இருந்தாலும் வேணும்.
சரி.
ஏன்னா உலக மக்கள் எல்லாருமே நீங்க ஏற்கனவே தெய்வ யானை அம்மாவை திருப்பரங்குன்றத்துல திருமணம் முடிச்சுக்கிட்டதுனால தெய்வ யானை வள்ளி முருகன் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ம் ஆமா.
தாரத்துலதான் உங்களை முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
சரி.
தரத்திலையாவது எனக்கு முதலிடம் கொடுத்து வள்ளி தெய்வ யானை முருகன் அப்படின்னு என் பேரு முதல்ல வரணும்.
ஆக கேட்ட வரத்தை தருகின்றோம். அதோடு உன்னுடைய நாட்டு மக்களுக்கும் வரத்தை தருகின்றோம். உன்னுடைய நாட்டு மக்களாகிய சின்ன புளியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த நாடகத்தை கண்டுகளித்த தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் அனைவரும் பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உன்னுடைய நாட்டு மக்களுக்கு வரமளித்தோம். இரண்டாவது வரமாக தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம் என்று கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே என்று முதல் பக்த கோடிகள் அனைவரும் தெய்வ யானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரை முன்னோடு அழைப்பார்கள். தந்தேன் வரம் கெட்டி மேளம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரல வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பால பொங்க வேணும்,
பட்டி பள்ளிக வேணும், வாழ்வாரம் அங்க வேணும், பூர்த்தி தங்கமே
பெருக வேணும், ஞான தங்கமே ஊரல வாழ வேணும். பகவானே
கோபமுடனே ஸ்ரீராம கோபமுடனே நித்திய ஜெய மங்களம்
ஜெய மங்களம்.
டி டி சங்கரதாசாமிகள் வாழ்க வாழ்கவே.
இதுவரை இந்த நாடகத்தை.